இன்னைக்கு வந்து செல்லாண்டியம்மன் கோயிலோட பண்டிகை. ஸோ அதுக்கு வந்து ஊர் மக்கள் கிட்டத்தட்ட வந்து 8 ஊர், 8 ஊர்லேருந்து ஒவ்வொரு கட்டளைதாரங்களும் சேர்ந்து பூஜை கூட தூக்கி மாவு பண்ணி தலையில் வந்து பழந்தேங்காய் தட்டோட நடந்தே வந்து சாமியை மனசார நினச்சிக்கிட்டு அவங்க ஊர்லேருந்து நடந்தே வருவாங்க கோயில் வர வரையும். அதுக்கப்புறம் இங்கே இன்னைக்கு வந்து என்ன ஒரு மெயின் ரோல் அப்படின்னா, இது வந்து நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் குடும்பம் வந்து 65 வருஷமாக எங்கள் ஹஸ்பண்டோட தாத்தா துரைராஜா கவுண்டர், அதுக்கப்புறம் அழகேச பூபதி கவுண்டர், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தலைவர் பார்த்தசாரதி, காலங்காலமாக அவர் பண்ணிகிட்ருக்க பண்டிகை போட்டு பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க சர்டன் ரீசன்ஸ்னால. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் அவர் வந்து BE MBA completed. So இவர் இப்போ வந்து தலையெடுத்து ஊர் பண்டிகையை போட்டுட்ருக்காரு. இது அவருக்கு வந்து செகண்ட்.